இப்போ அல்லாஹ் இங்கே இன்னொரு விஷயம் சொல்கிறான் பாரு. என்ன சொல்கிறான் அவனை பற்றி? அந்த அறியாமையில் அந்த சிலைகளை வணங்க தான் அவங்க போகிறாங்க. அதில் அவங்கள பற்றி அல்லாஹ் சொல்கிறான், இன்னும் தன்னுடைய இறைவனின் திருவருளையும் பொருத்தத்தையும் பெற எண்ணி அல்லாஹ்வுடைய அருளையும் அல்லாஹ்வுடைய விருப்பத்திற்காகவும் அவங்க போகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு வழி தெரியல. இப்படி தான் கடவுள் சந்தோஷப்படுத்த முடியும்னு அவங்க நினைக்கிறாங்க. புரியுதா? அவங்களுடைய அறியாமை. ஆனால் அது அது கடவுள் சரியான கடவுள் கொள்கை கிடையாது, அது சரியான வழிபாடு கிடையாதுன்னு அவங்களுக்கு புரியும் புரியும் விதமாக சொல்லி கொடுக்கப்பட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, மாற்றிக்குவாங்க. அவன் ஒன்றும் நாசமாக போகிறதுக்கு அங்கேருந்து கிளம்பி வரல. அதே தான் நாம் இன்றைக்கும் இன்றைக்கி வந்து இங்கேருந்து பழனிக்கு வந்து நடந்து போகிறாங்க அப்படின்னா அவங்கள பார்த்து என்ன பண்ணுறது? அவங்கள பார்த்து கேலி பண்ணக்கூடாது. தெரியாது, அறியாமையில் இருக்காங்க. நாம் ஒழுங்காக நம்முடைய லட்சணம் இல்லை, நம்ம ஒழுங்காக நம்மளே முஸ்லீமாக வாழல, நம்மளை பார்த்து யார் இஸ்லாத்தை ஏற்றுக்குவா? இப்போ அவங்க பார்க்குறாங்க அப்படின்னா, அவங்க அறியாமையில் போகிறாங்க அப்படின்னா அவங்கள மதிக்கணும். புரியுதா? அந்த இடத்துல போய் வண்டியில் ஹார்ன் அடிச்சுட்டு இவங்க ரோட்டை குறுக்க வராங்க, அது அவங்களுடைய ரூட்டு. அந்த மாதத்தில் பண்ண நீங்கள் ஹஜ்ஜுக்கு போ, உம்ரா போ, வழியில் எந்த வண்டி வண்டியே கிடையாது, பிளாக்கு. மக்காவுக்குள்ளே வண்டி அந்த டைமில் துல்லஜ் எட்டுக்கு அப்புறம் வண்டி வந்துச்சுன்னா லட்சக்கணக்கில் ஃபைனு. புரியுதா? ஹரமுக்கு தொழுவு வரக்கூடாது, மற்றவன் ஹாஜி மட்டும்தான் வரணும். அவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும். உள்ளூர்காரன் யாராவது உள்ளே மாட்டினா அந்த ஹஜ்ஜுடைய அந்த டேக் இல்லாமல் கடுமையான ஃபைனு. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மூணு வருஷம் அஞ்சு வருஷம் ஜெயில் தண்டனை வரைக்கும் அனு ரூல் போட்டிருக்காங்க. புரியுதா? அப்போது அப்போ அதில் வந்து அல்லாஹ் என்ன சொல்கிறான், அவங்களுடைய அந்த இபாதத்தை கூட அல்லாஹ் என்ன சொல்கிறான், கொச்சப்படுத்தலை. இதெல்லாம் தெரியுதுங்க பேர், இதெல்லாம் போகுதுங்க பேர், இங்கேருந்து வெட்டி ஆட்டை தூக்கிட்டு அப்படிலாம் சொல்லலை. அவங்களும் ஒரு இம அவங்களோட ஒரு பயபக்தியோடு தான் வர்றாங்க, அந்த ஆசையோடு தான் வர்றாங்க. அதை வந்து மதிக்கிறோம். நாம் என்ன பண்ணுவோம், நாம் வந்து ஒரு ஸ்டாண்டு இஸ்லாத்தில் நம்ம ஒரு விஷயத்தை பண்ணிகிட்ருப்போம், அதுக்கு மாற்றமாக ஒருத்தன் பண்ணிட்டான்னு வச்சுக்கோ, இவன் தாயத்து இல்லாமல் இருப்பான், தாயத்து ஒருத்தன் போட்டான்னு வச்சுக்கோ, அவனை பிடிச்சி டாரு டாராக கிழிச்சி உனக்கு நரகத்தில் நீ போயிடுவ, நீ இப்படி ஆயிடுவ, அப்படி பக்குவமாக சொல்லணும். புரியுதா? அதே நமக்கு பக்கத்தில் உட்காந்துட்டு இருப்பான், இவன் ஒரு ஆள் தொப்புல கட்டுவார், இன்னும் இவன் நெஞ்சில் கட்டுவான். தொழுகை முடிஞ்ச உடனே நேராக அவனை அப்படியே ஓரங்கட்டி இழுத்துட்டு போயிடுவான். இது என்ன அவங்க பள்ளிவாசலில். இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒருத்தன் விரலாட்டிடுவான் சுன்ன ஜமாத்தில் வந்து, அவனை என்ன பண்ணுவாங்க, அப்படியே நேராக இவங்க கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஃபித்னா ஃபசாது. கடைசியாக என்னம்பாங்க, உங்கள் மார்க்கம் உங்களுக்கு, எங்கள் எங்கள் பள்ளிவாசலுக்கு நீங்கள் வராதிங்க, உங்கள் பள்ளிவாசலுக்கு நாங்கள் வராதிங்க. ஒரு குரூப் இன்னொரு குரூப்புடைய பள்ளிவாசல் போகாமல் வரும். அப்போது நாம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, கொஞ்சமாவது ஒருத்தன் வந்து பயபக்தியோடு இன்றைக்கி செயல்படுறான்னா, இன்றைக்கி இருக்கிற காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம், கூறு கட்டு திரியிறாங்க எல்லாருமே. இதில் வந்து ஒருத்தன் வந்து லைலத்துல் கதிருக்கு இருபத்தேழாம் தேதி புது ட்ரெஸ்ஸு போட்டு போகிறான்னு வைங்க, ஹே இன்னைக்கு லைலத்துல் கதிரா, ஆ இன்னைக்கு லைலத்துல் கதிரா ட்ரெஸ்ஸு போட்டு போறியா அப்படின்னு. எங்கே போகிறான்? பள்ளிவாசலுக்கு தானே போகிறான், தொழுகைக்கு தானே போகிறான். ஆனால் இருக்கட்டுமே, பள்ளிவாசலோட தானே ஒரு கனெக்ஷன் வருது. இன்னைக்கு பிரியாணி ஆக்கிட்டானுங்க, திங்கிறதுலேயே இருப்பானுங்க. அதே ஷபே பராத்து ஷபே மேராஜ் ஏதோ ஒன்று பள்ளிவாசல் தானே போகிறான் குறைஞ்சபட்சம். அவனை பக்குவமாக சொல்லி அவனை வந்து இது பண்ணுங்க. காஃபிர்களுடைய உம்ராவா அல்ல உம்ராவாக பார்க்குறான். இத்தனை ரசூல்லா வந்து இன்னும் அதை கற்றுக் கொடுக்கவே இல்லை. புரியுதா எவ்வளோ அல்லாஹ்? அப்போது குரான் சொல்லக்கூடிய அந்த நடைமுறைக்கும் நம்முடைய அந்த அணுகுமுறைக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்கு பாரு. அல்லாஹ் எவ்வளோ அழகாக கற்றுக் கொடுக்குறான். அல்லாஹ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உபதேசம் பண்ணுற இதுவும் பாரு எவ்வளோ. இதை இதை பார்த்தா அவங்களுக்கு என்ன இருக்கும்? ஒரு அந்த சிலைகளை வலிங்க வழங்கக்கூடிய அந்த அந்த உம்ராவில் போகிறவங்க என்ன நினைப்பாங்க? ஆனால் அது சிலை வழிபாடுக்கு நாங்கள் போகிறோம், இது இவங்களுக்கு நேர் எதிரான கொள்கை, ஆனால் எங்களை போய் அல்லாவுடைய பொருத்தத்துக்கு போகிறான்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அல்லாஹ் அவ்வளோ இறக்கமானவனா? அப்போ இந்த ரசூல் சொல்கிறது கரெக்டாக தானே இருக்கும் அப்படின்னு நினச்சி வருவாங்களா இல்லையா? புரியுதா இல்லையா? நம்முடைய எதிரிகள் கூட அந்த மாதிரி வருவாங்க. இப்போ இன்னைக்கு டேட்டுக்கு யார் நல்லவங்க தெரியுமா? இந்த சிலைகளை வழிபடுறாங்கல்ல அவங்க நல்லவங்க, கடவுளே இல்லைன்னு சொல்கிறவங்களை விட. ஏன்னா அவன் எல்லாத்தையும் மறுக்கிறான். புரியுதா? இந்த பூமி யாரும் படைக்கல, இங்கே யாருக்கும் கட்டுப்பட தேவையில்லை, நல்லது கெட்டதுன்னே ஒன்று இல்லை.